டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஆறுமுகமங்கலத்தை சார்ந்த கவின் என்ற மின் பொறியாளர் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மனிதநேயமற்ற முறையில் திருநெல்வேலியில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவருடைய படுகொலை தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை உருவாக்கி இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் மனித நேயத்தை விரும்பக்கூடியவர்கள், ஜனநாயக உணர்வு கொண்டவர்கள் அனைவரும் இச்சம்பவத்தை கண்டிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் தமிழகத்தினுடைய பிரதான அரசியல் கட்சிகள் என்று சொல்லக்கூடிய திமுக, அதிமுக, பிஜேபி உள்ள கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகள் மட்டும் இன்னும் அந்த சம்பவத்தை வெளிப்படையாக கண்டிப்பதற்கு முன்வரவில்லை. அப்படியெனில் அவர்கள் பட்டவர்த்தனமாக பட்டப்பகலிலே நடைபெறுகின்ற இந்த படுகொலைகளை ஆதரிக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்வதா, எப்படி எடுத்துக்கொள்வது என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான கேள்வியா. திமுக ஆட்சியிலே இருந்தாலும் கூட கட்சி வேறு, ஆட்சி வேறு. எனவே திமுகவினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சம்பவத்தை கண்டித்திருக்க வேண்டும். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களும், அதேபோல பிஜேபியினுடைய தேசிய தலைமையும் இந்த சம்பவத்தை கண்டித்திருக்க வேண்டும். இதுபோன்று மிக முக்கியமான காலகட்டங்களில் பிரதான எதிர்க்க கட்சிகள் என்று சொல்லக்கூடிய அரசியல் கட்சிகள் மௌனம் காப்பதே இதுபோன்ற கொலைகள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு ஏதுவாக அமைகின்றன. இதுவரையிலும் அவர்கள் அமைதி காத்திருந்தாலும் கூட இனிமேலாவது வெளிப்படையாக அவர்கள் இந்த சம்பவத்தை கண்டிப்பதன் மூலமாக வருங்காலங்களில் ஆயுதங்களை கையில் எடுக்கக்கூடியவர்கள், அருவாள் கலாச்சாரத்தை முன்னிறுத்தக்கூடியவர்கள் அதை கைவிடுவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். எனவே இதுவரையிலும் யாரெல்லாம் கவின் படுகொலையை கண்டிக்காமல் இருக்கார்களோ அவர்கள் இனியாவது கண்டிக்க முன்வர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். என்று சொன்னால் அரசியல் லாபம் என்பது வேறு, அநியாயங்களை தட்டி கேட்பது என்பது வேறு. பொறுப்புள்ள எதிர்க்கட்சிகள் மிக முக்கியமான காலகட்டங்களில் மௌனம் சாதிப்பது குற்றம் இழைப்பவர்களுக்கு, தவறு இழைப்பவர்களுக்கு, அருவாளை கையில் எடுத்து ஆதிக்கம் செலுத்த நடக்கக்கூடியவர்களுக்கு, அடக்குமுறையை கையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அது ஒரு மீண்டும் பலம் சேர்க்கக்கூடியதாகிவிடும். எனவேதான் இந்த சம்பவத்தை இந்த பிரதானமான எந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இதுவரையிலும் கண்டிக்க முன்வராமல் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் உடனடியாக கண்டிக்க முன்வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இச்சம்பவத்தை கண்டித்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக முதற்கட்டமாக ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி நாங்கள் திருச்சியில பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடெங்கும் அனைத்து மாவட்டங்கள் ஒன்றிய அளவிலும் தொடர்ச்சியாக ஆறு மாத காலத்துக்கு இந்த சம்பவத்திற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு காணக்கூடிய வகையில மாநில அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கின்ற வரையிலும் எங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் தொடரும். வெறுமனே ஒரு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று சொன்னால் போதாது. இதென்றால் இது சமூகத்தினுடைய உளவியல் ரீதியான பிரச்சனையாக இருக்கிறது. மேலும் இப்பொழுது கூலிப்படை இடத்திலேயும் இந்த பிரச்சனைகள் கையில் எடுத்து செல்லப்படுகிறது. எனவே இது நல்ல கலாச்சாரம் அல்ல. தமிழ்நாட்டுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய தலைகுனிவை உருவாக்கிவிடும். எனவேதான் இதில் தமிழ்நாடு அரசு ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கின்ற வரையிலும் தொடர் போராட்டங்களை நடத்துவது என்று புதிய தமிழக கட்சி முடிவெடுத்து துவக்கமாக வரக்கூடிய பதினேழாம் தேதி நாங்கள் வந்து திருச்சியிலே ஆர்ப்பாட்டத்தை துவங்குகிறோம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.